ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சோள தோசைக்கு மாவு வந்து மிக்சியில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வந்து பொடி சோளம், வெள்ளைச்சோளம் வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதே கப்லேயே ஒரு கப் அளவு இட்லி அரிசி, அரை கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம். இதை வந்து 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துடலாம். நல்லா கழுவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 5-6 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுக்கணும். ஏன்னா சோளம் வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா ஊற வச்சு எடுத்தால் தான் அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறினதும் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வந்து நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நான் வந்து ஒரு 6 மணி நேரம் கிட்ட நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். அதே தண்ணியை சேர்த்தே மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவுமே இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதுக்கப்புறம் மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மாவை நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு 6-7 மணி நேரத்துக்கு புளிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறமா தோசையோ இட்லியோ வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த மாவில் இட்லி ஊற்றினாலும் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். தோசையும் சூப்பராக வரும். இதில் கலர்லாம் ஒன்றுமே வித்தியாசம் தெரியாது. டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இது ட்ரை பண்ணலாம். இந்த தோசை ஊற்றி காட்டுறேன். இது வந்து நல்லா நைஸான மொறு மொறுன்னு தோசையாகவும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா கல் தோசை மாதிரி ஊற்றி சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி தோசைலாம் வந்து செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லது. இப்போ தோசை ரெடியாக இருக்குது. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி அவியல் வச்சுருக்கேன். அவியல் ரெசிபி வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து கல் தோசையும் ஊற்றி காட்டுறேன். அதுவும் வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். தோசை ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். இது வந்து ஒரு சைடு மட்டும் வேக வச்சு எடுக்கிறது. நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. குழந்தைங்களுக்கெலாம் வந்து இதில் தேங்காய் பால் ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து சாப்பிட்ருவாங்க. ஆப்பம் மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான தோசை ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கும்.